அடுப்பு மேலே கிராம்பு போட்டு பாருங்கள், பல ஆயிரம் காசு மிச்சமாகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி வேஸ்ட்டான கேரி பேக் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் நம்ம காய்கறியெல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம். அப்படி இருக்கிற கொஞ்சம் திக்கான பாலித்தீன் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 2 பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். 2 பாலித்தீன் கவரையும் இது போல் ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்க போகிறேன். இது இந்த மாதிரி சின்ன சின்ன ரிப்பன் அளவுக்கு நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 6 பீஸ் அளவுக்கு நமக்கு இது போல் கிடைக்கும். இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இந்த கவர் யூஸ் பண்ணி ஒரு organizer தான் செய்ய போகிறோம். இது உங்களோட கஷ்டமான வேலையை, டெய்லி வேலையை ரொம்ப ஈஸியாக்கி கொடுக்குங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த பாலித்தீன் கவர் எல்லாத்தையும் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரிப்பன் மாதிரி இருக்க அந்த ஒரு ஒரு துண்டுலையும் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி இருக்கிறது முழுமையாக கிடையாது. இந்த கவரோட முக்கால் சைஸ் அளவுக்கு நான் வெட்டி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நமக்கு ஒரு தோரணம் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லா கவரையும் வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இது போல் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு குச்சியோ அப்படி இல்லைனா கட்டப்பையோட குச்சி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த குச்சி சின்னதாகவும் இருக்கலாம், இல்லை நல்லா பெரிய குச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த குச்சியில் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாலித்தீன் கவரை இந்த மாதிரி க்ராஸாக நீங்கள் ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா ஒரு ஷேப் கிடைக்கும். நான் சில இடத்துல கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் அது போல் செய்யாமல் நல்லா கிராஸாக இது எல்லாத்தையும் ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ரோல் பண்ண பண்ண ஒரு ஒரு சுத்துக்கும் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிங்கன்னா இந்த கவர் இந்த குச்சியில் அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். எல்லா பாலித்தீன் கவரையும் இது போல் நம்ம சுற்றி வச்சுக்கலாம். நான் சின்ன குச்சியில் செஞ்சுருக்கேன். நீங்கள் இது நல்லா நீளமாக இருக்கிற பெரிய குச்சியில் கூட செஞ்சு வச்சுக்கலாம். இது எதுக்காக பயன்படுத்தலாம், இந்த organizer நமக்கு எப்படி யூஸ் ஆகும்னு பார்க்கலாம். இது மார்க்கெட்லலாம் நமக்கு பிளாஸ்டிக்கில் கிடைக்குங்க. அதுக்கு பதிலாக நம்ம பாலித்தீன் கவரில் செஞ்சுருக்கோம். இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிளில், டிவி யூனிட்டில், கபோர்ட்லலாம் நிறைய தூசி படிஞ்சிருக்கும். குறிப்பாக ரோட்டு மேலெல்லாம் வீடு இருந்ததுன்னா இது போல் தூசி நிறையா இருக்குங்க. அந்த தூசியெல்லாம் நீங்கள் துணி வச்சு துடைக்கிறத விட இது போல் நீங்கள் ஒரு கவர் யூஸ் பண்ணி செய்யும்போது ஈஸியாக க்ளீன் ஆகிடும். எப்போல்லாம் நம்ம வீடு பெருக்கிறோமோ அதுக்கு முன்னாடி இது போல் நீங்கள் தூசியை தட்டி விட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் தூசிங்கிறது படியவே படியாதுங்க. இந்த கவர் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக உங்கள் வேலையும் முடிஞ்சிடும். உங்கள் வீடும் க்ளீனாக இருக்கும். நம்ம வீட்டு கதவுக்கு பின்னாடியும் இது போல் தூசி படிஞ்சிருக்கும். சில இடங்களில் நம்மளோட கையை நம்ம துணி வச்சுலாம் துடைக்க முடியாது. அப்படிப்பட்ட இடங்களில் கூட இந்த கவர் யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக துடைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற தூசி படிஞ்ச ஜன்னல் கம்பியிலலாம் இந்த கவர் யூஸ் பண்ணி நம்ம ரொம்ப ஈஸியாக துடைக்கலாம். இந்த குச்சி கொஞ்சம் நீளமாக இருந்ததுன்னா நம்ம வீட்டில் இருக்க உயரமான கபோர்டு, ஷெல்ஃப் எல்லாத்தையும் ஈஸியாக தூசியை க்ளீன் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்தலாம். ஜன்னல் கம்பிகளுக்கு இடையில இருக்கிற தூசியை கூட இந்த குச்சி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
அடுத்தது நம்ம சீனி வாங்கி கொட்டி வைக்கும்போது சீனி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நாளாக நாளாக சீனியில் ஒரு விதமான மாய்ச்சர் வந்து சீனி எல்லாமே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி ஆகும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருள் போதுங்க. நம்ம டூத் பிக்லாம் வச்சுருப்போம். அந்த குச்சியை எடுத்து ஒரு 4-5 குச்சி போல் இந்த மாதிரியே சீனி டப்பாவில் போட்டு விட்டுருங்க. சீனி டப்பாவில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் உப்பு டப்பாவில் கூட போட்டு விட்டுக்கலாம். இதை நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து பாருங்கள். அந்த கட்டி கட்டியாக இருக்க சீனி எல்லாமே கூட நமக்கு உதிரி உதிரியாக ஆயிரும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் சப்பாத்தி பூரியெல்லாம் செஞ்சு வச்சோன்னா இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வைப்போம். எப்பயுமே ஹாட் பாக்ஸில் டேரெக்டாக சப்பாத்தியை போடாதீங்க. இதனால அடியில் இருக்க சப்பாத்தியில் ஒரு மாதிரி வேர்த்து போய் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால அந்த சப்பாத்தி ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி வேஸ்ட் ஆகாமல் இருக்க இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஸ்பூன் ஒரு 3-4 போல் எடுத்து அதை அந்த ஹாட் பாக்ஸோட அடிப்பகுதியில் வச்சு விட்டுருங்க. இதுக்கு மேலே நீங்கள் செய்கிற சப்பாத்தி எல்லாத்தையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வைங்க. இதனால அடியில் நல்ல ஒரு கொஞ்சமாக காத்தோட்டம் இருக்கும். இதனால அடியில் அந்த வேர்வை தண்ணி மாதிரி சேராமல் இருக்கும். இது போல் செய்கிறதுனால அடி சப்பாத்தி நமக்கு வேஸ்ட் ஆகாதுங்க. அடுத்தது நம்மள நிறையா பேருக்கு கண்ணை சுற்றி இந்த மாதிரி கருவளையம் இருக்குங்க. அதிகமாக டிவி பார்க்குறதுனால, அதிகமாக புக்ஸ் படிக்கிறதுனால, ஒழுங்கான தூக்கம் இல்லாதனால, நம்மளோட உடம்புல ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்னாலன்னு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, இயற்கையான முறையில் கருவளையத்தை எப்படி சரி பண்ணுறதுன்னு. அதுக்கு உங்களுக்கு சூப்பரான ஐடியா. நம்ம இது போல் ஒரு பாதாம் எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது ஒரு வாரம் செஞ்சிங்கனாலே கண் கருவளையம் காணாமல் போகும். பாதாமை இந்த மாதிரி மஞ்சள் தேய்க்கிற கல்லில் வச்சு நல்லா உரசி எடுத்துக்கோங்க. அது நல்லா பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். லேசாக தண்ணி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூனை விட கம்மியாக விளக்கெண்ணெய், 1/4 ஸ்பூனை விட கம்மியாக தேங்காய் எண்ணெய், இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லா பொருட்களையும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்ஸில் விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உரசி எடுத்த இந்த பாதாம் மிக்ஸை உங்களோட கண்ணை சுற்றி இருக்க கருவளையத்து மேலே பூசி விடுங்க. இதனால அந்த கருவளையம் ஈஸியாக சரியாகுங்க. நீங்கள் ஒரு வாரம் செஞ்சீங்கனாலே இதுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி செய்யுங்க. நல்லா ஒரு மணி நேரம் விட்டுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. சோப்பு போட்டுலாம் வாஷ் பண்ணக்கூடாது. ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்தாலே போதும். இது கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியும் கண்ணில் இருக்க கருவளையத்தையும் போக வைக்கும். அடுத்தது நம்மள நிறைய பேர் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுவோம். நம்ம தொடர்ந்து லேப்டாப் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம லேப்டாப்போட அந்த கீபேட் ஒரு மாதிரி ஹீட் ஆகுங்க. இதனால நம்ம கொஞ்சம் நேரம் பிரேக் விட்டுட்டு அப்புறமா மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணுற லேப்டாப் ஹீட் ஆகாமல் இருக்க அந்த லேப்டாப்க்கு அடியில் இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூனை வச்சு விட்டுருங்க. இதனால அந்த அடியில் இருக்கிற அந்த ஹீட் அப்படியே இருக்காதுங்க. அடியில் ஒரு விதமான கேப் இருக்கும். இதனால நல்ல ஒரு காற்றோட்டம் கிடைக்கும். இதனால அந்த ஹீட் அதிகமாக நமக்கு அந்த லேப்டாப்பில் வராது. உங்கள் லேப்டாப்பில் அதிகமான ஹீட் ஆகிற பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் இது போல் வச்சுட்டு ஒர்க் பண்ணுங்கள். ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணும்போது இந்த லேப்டாப் நல்லா ஒரு ட்ரே மாதிரி நமக்கு தூக்குன மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபோக் ஸ்பூனை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இந்த பிரச்சனை இமீடியட்டாக சரியாகும். அடுத்தது சின்ன குழந்தைங்க அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றதுனால பற்களில் சொத்தப்பல் வரும். அதுபோல் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி சொத்தப்பல் பிரச்சனை இருக்குங்க.
நாளாக நாளாக அந்த சொத்தப்பல் அதிகரித்து பல்வலி, பல்லில் பல பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுக்கு லைட்டாக சொத்தப்பல் வர ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த விஷயத்த செய்யுங்க. அந்த சொத்தப்பல் அப்படியே கம்மியாகும். இனி மேலும் மேலும் அந்த சொத்தப்பல்லோட பிரச்சனை அதிகரிக்காது. பற்கள் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு அடுப்பை இது போல் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5-6 போல் கிராம்பை நல்லா இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் லேசாக சுட்டாலே போதுங்க. நான் ஒரு 5-6 கிராம்பு போல் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இதை நிறையா கூட செஞ்சு வச்சுக்கலாம். இது நம்ம ஒரு முறை செஞ்சு வச்சோன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம சுட்டு எடுத்த அந்த கிராம்பு எல்லாத்தையும் இது போல் எடுத்து பவுடர் பண்ணிக்கலாம். இதை நம்ம 2 விஷயத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். முதல் விஷயம் என்னென்னா, நம்மள நிறைய பேருக்கு சளி பிரச்சனை இருக்கும். குறிப்பாக இப்போ கிளைமேட் அடிக்கடி சேஞ்ச் ஆகிறதுனால அதிகமான சளி தொந்தரவு இருக்கும். வறட்டு இருமல், நாட்பட்ட சளி அப்படின்னு நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு இது போல் பிரச்சனை இருக்குதுன்னா இந்த கிராம்பு பொடி ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸை நீங்கள் இருமல் வரும்போது இல்லை சளி அதிகமாக இருக்க சமயத்தில் கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். அந்த நாட்பட்ட சளி, நெஞ்சு சளி எல்லாமே நல்லா உடஞ்சி நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்தது மீதி வச்சிருக்க இந்த கிராம்பு பொடி கூட கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. யாருக்கெல்லாம் பற்களில் சொத்தப்பல் பிரச்சனை, ஈறு வீக்கம், ஈறுகளில் ரத்தம் வடிதல் பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரெடி பண்ண கிராம்பு ப்ளஸ் உப்பு கரைசலை உங்களோட பற்கள் மேலே பூசி விடுங்க. நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்படி பல் விளக்குவோமோ அது போல் இந்த பொடி யூஸ் பண்ணி பல் விளக்குங்க. விளக்குன கையோட நல்லா உங்கள் வாயை கொப்பளிச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது பற்களில் இருக்க அந்த சொத்தப்பல் அதிகமாகாது. ஈறு வலி, ஈறுகளில் ரத்தம் வர பிரச்சனை எல்லாம் ஸ்டாப் ஆகும். வாய் துர்நாற்றமும் சரியாகும். இந்த மாதிரி பல் பிரச்சனைக்கு என்ன 1000 2000ன்னு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் கிராம்பு பொடியை இது போல் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் பல் பிரச்சனை எல்லாம் சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம பர்னரில் இந்த மாதிரி ஏதாவது சிந்திருச்சுன்னா ஒரு மாதிரி அடைப்பு இருக்கும், நெருப்பு அந்த இடத்துல ஒழுங்காக எரியாது. இந்த மாதிரி பர்னர் எரியாத சமயத்தில் நம்ம இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம். நமக்கு க்ளீன் பண்ண நேரம் இல்லை, இந்த பர்னரை நம்ம அப்படியே யூஸ் பண்ணணும்னா இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பர்னரில் இருக்க அடைப்பை நம்ம ஈஸியாக சரி பண்ணலாம். இதுக்கு தேவை இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு மாத்திரை அட்டை. நல்லா இது ஷார்ப்பாக கத்தி போல் இருக்குங்க. அப்படி இருக்கிற ஒரு மாத்திரை அட்டை எடுத்திருக்கேன். அந்த மாத்திரை அட்டையோட எட்ஜஸை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட முனை நல்லா கூர்மையாக ஒரு ஷார்ப்பான பொருள் போல் ஆக்கிக்கோங்க. அதுக்கு நம்ம சிசர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி எட்ஜஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டேப்லெட் கவர் யூஸ் பண்ணி நம்ம சூடாக இருக்கிற அந்த பர்னரை அந்த அடுப்புலேருந்து கலட்டாமல் அப்படியே க்ளீன் பண்ணலாம். இப்போ என்னோட அடுப்பில் எண்ணெய் சிந்தி அந்த இடத்துல அடைப்பு இருக்குங்க. இந்த மாதிரியே அடைப்பு இருந்ததுன்னா அதன் வழியாக நம்ம கேஸ் ஆன் பண்ணும்போதெல்லாம் கேஸ் லீக்கேஜ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை அப்படியே யூஸ் பண்ணோன்னா நம்மளோட சிலிண்டர் சீக்கிரமாக காலி ஆகிடும். இதை தவிர்க்கிறதுக்கு இது போல் மாத்திரை கவரை அந்த ஓட்டையில் குத்திட்டு நல்லா சுற்றி எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற அடைப்பு சரியாகிடும். இப்போ பாருங்கள், நான் ஒரே நிமிஷத்தில் இந்த பர்னரை க்ளீன் பண்ணிட்டேன், எரியவும் வச்சுட்டேன், எங்கேயுமே அடைப்பு இல்லை. இந்த டேப்லெட் கவரில் குத்தும் போது அடைப்பு வெளியே போகிறதோட மட்டும் இல்லாமல் இந்த ஓட்டையோட ஓரப்பகுதிகளில் இருக்கிற அந்த அடைப்பையும் இது கிளியர் பண்ணுங்க.
அதுதான் இந்த கவரோட ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் இந்த கவரை சுற்றி எடுக்கும்போது பர்னரோட ஓரப்பகுதிகளில் இருக்க அழுக்கு, பிசு பிசுப்பு எல்லாத்தையும் இந்த கவர் அழகாக எடுத்துருங்க. நீங்கள் ஊக்கோ வேறு எந்த ஷார்ப்பான பொருள் விட்டாலும் இந்த அளவு கிளியர் பண்ணாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.